எவ்வளோ தளபதி ஃபேன்னு தெரியும். அவர் திடுதிப்புன்னு ஒரு பொலிட்டிக்கல் என்ட்ரி கொடுத்தாரு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் சினிமாவுக்கு ஒரு எண்ட் கார்டு போட்டாரு. அது அது
அவர் இல்லைன்னு ஏன் நினைக்கிறீங்க? இன்னொரு தடவை அவர் நடிச்ச எல்லா படங்களையும் பார்ப்போம் நம்ம.
ஆமா.
அவ்வளோதானே.
அண்ட் நேத்து தான் ஒரு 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 பேபி, I think from கேரளான்னு நினைக்கிறேன். ஒருத்தர் சொல்றாரு பின்னாடில இருந்து, அ விஜய் அங்கிள் வந்து நடிக்க மாட்டாரு இனிமே அப்படின்னு அப்படின்னு அழறாங்க.
<laughs> ஓ!
அப்படியே அந்த அனௌன்ஸ்மெண்ட் மட்டும் அப்படியே பாதியிலே நிக்குது. தனி ஒருவன் two when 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 we are going to witness in theatre.
நானும் அதுக்கு தான் வெயிட் பண்றேன்.
இப்போ வரைக்கும் நீங்க ஆர்த்தி பேர் சொன்னதுக்கு அப்புறம் தான் ஒரு பிரைட் ஆவறீங்க. அந்த ஒரு அந்த ஒரு நீங்க அந்த இன்டர்வியூ ஆ ஏ ஏ ஆஹா கீர்த்தி பத்தி ஆ ஓ
ஆர்த்தி எடுத்த மாதிரி ஆகுறானா? நம்ம கீர்த்தி பத்தி பேசுவோம். இவர மாதிரி
எனி டைம் அந்த ஆம்புலன்ஸ் போச்சுன்னா ஒரு சின்னதா ஒரு வேண்டுதல் அது ஒண்ணு இருக்கும். சில சமயம் என்ன காமெடினா, நம்ம வேண்டுவோம் பார்த்தா அது ஒரு போலீஸ்காரா போக மாதிரி இருக்கும்.
இந்த மூமெண்ட் நடந்திருக்கா கடவுளே அப்படின்னு போயிட்டு இருக்கு.
அந்த மொமெண்ட்டும் நடந்திருக்கு.
தலைவி இப்படி ஒரு ட்விஸ்ட் கொடுத்துட்டீங்க.
அவங்களும் யாரையா காப்பாத்த போயிருக்கலாம். நமக்கு தெரியாது.
இருக்கலாம் இருக்கலாம்.
சட்டையா பூச்சி அசால்ட்டா இழுத்து வந்துட்டு இருக்காங்க தலைவி. What is this?
தான் கேட்கணும்.
அவங்களுடைய ஆசை நிறைவேறிடுச்சு அப்படின்றது மட்டும்தான் நான் தெரியப்படுத்திக்க விரும்புறேன்.
பஞ்சஸ்லாம் இருக்கா?
வேற எதுவுமே இல்லை. இது வந்து
என் ஆசை நிறைவேறிச்சுங்கிற
என்ன ஆசை அப்படி ஏதோ பஞ்ச்
அது
சட்டை பிடிச்சி இழுத்துட்டு போற.
இல்லை, நிஜமா அக்ரி அக்ரிமெண்ட்ல போட்டு தான் அது பண்ணாங்க.
என்னதான் இந்த மாதிரி சீரியஸான படமா இருந்தாலும் சரி, இல்ல ஜாலியான படமா இருந்தாலும் சரி, அந்த ஆழியிலே முக்குளிக்கும் அழகேன்ற மாதிரி ஒரு மொமெண்ட் வந்துருது ஒரு படத்துல. இந்த டேரக்டர்ஸ் காலா இல்ல jayam ravi காலான்னு மட்டும்.
ஏன் ஏன் இப்படி பண்றீங்க? ஏன் இப்படி single Single பசங்களை ஏன் இப்படி வெறுப்பேத்துறீங்க?
Sir director call or Jayam Ravi?
நானா?
அவருக்கு வாய்ப்பு கிடைக்குது, வெறுப்பேத்துறாரு. நானே சொல்லிட்டேன். இந்த ஃபீல் வந்திருக்குமான்னு.
ஆமா, அது கொஞ்சம் ஒரு உடம்பு வந்து மூவ் பண்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்.
ஸோ நல்ல ஒரு மெச்சூர்டா ஒரு அந்த ஏஜ் காட்டு.
Hi
அதுதான் என்னோட
Ah yeah yeah
hi hi
only.
nice nice thought.
ஏய் நீ sorry,
hi ஏ ஏ நல்லா
Oh oh
ஏ மறந்தே
இருக்கீங்களா?
oh
போயிட்டோங்களா?
ஓகே, பிடிக்கல ஏஞ்சி போடான்னு சொல்லிடலாம்.
மறந்துட்டேன். சாரி சாரி. இல்ல நான் இல்ல நீங்க ஏஞ்சி போயிட்டீங்கன்னு நினைச்சேன்.
அப்படி இல்லை,
ஒவ்வொரு படமும் அந்த ரிஸ்க். லைக் இந்த நீங்க இந்த மீம் பார்த்துருப்பீங்களான்னு தெரியாது. அஃப்கோர்ஸ் நீங்க நிறைய விமர்சனம் பார்த்துருப்பீங்க. நான் சொல்றேன், jayam ravi வந்து ரெண்டு விதமாக தான் படம் எடுப்பாரு. ஒன்று என்னடா இப்படி ஸ்கிரிப்ட் சூஸ் பண்ணியிருக்க, இன்னொன்று என்னடா இப்படி ஸ்கிரிப்ட் சூஸ் பண்ணியிருக்கேன்னு மீம்ஸ் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் பாயிண்ட்லேயே நீங்க நின்றுக்கலாம் நினைச்சிருந்தா, கம்ஃபர்டபுளா இயர்லி ஒரு ரெண்டு மூணு படம் இட்டு கொடுத்துருக்கலாம். பட் ஏன் அந்த ரிஸ்க்?
இல்லை, இப்போ சினிமா எடுக்கிறதே ரிஸ்க் தான். அது ஓடுமா ஓடாதா நமக்கு தெரியாது, அதுவே ரிஸ்க் தான். அந்த ரிஸ்க் எடுக்கும் போது ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் ஏன் பண்ணக்கூடாது? எனிவே It's risk இல்லையா?
ஆமா.
அதனால தான்.
இது ஒரு எக்ஸ்பெரிமெண்டேஷன் தானே.
யா,
அந்த எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணல, ஒரு சேஃப் ஜோன்லயே உட்காந்துட்டோம்னா அப்புறம் என்ன, அப்புறம் என்ன ஒரு கிக் இல்ல?
இல்ல பட் லைக் ஃபேனா கன்சியூம் பண்றப்போ லைக் அந்த ஒரு ஒரு உங்க மேல கண்டிப்பா எங்களுக்கு எல்லாருக்கும் கேர் இருக்கும்ல.
அவ்வளோதான்.
பாக்குறப்போ என்னடா செட்டில் ஆகவே மாட்றாரு. ஒரு ஒரு ரெண்டு படம் மூணு படம் கூட தொடர்ந்து அதுல செட்டில் ஆக மாட்றீங்க. அது ஒரு பெரிய விஷயம் brother.
Thank you, thank you.
அது கண்டினியூ பண்ணுங்க. ஸோ siren தாண்டி ஒரே ஒரு விஷயம், ரெண்டு பேருமே ஃப்ரம் the heart எவ்வளோ தளபதி ஃபேன்னு தெரியும். அவர் திடுதிப்புன்னு ஒரு பொலிட்டிக்கல் என்ட்ரி கொடுத்தாரு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் சினிமாவுக்கு ஒரு எண்ட் கார்டு போட்டாரு. அது அது
அவர் இல்லைன்னு ஏன் நினைக்கிறீங்க? இன்னொரு தடவை அவர் நடித்த எல்லா படங்களையும் பார்ப்போம் நம்ம.
ஆமா.
அவ்வளோதானே, அவ்வளோதானே.
சரி.
இல்ல, அவ்வளோ நிறைய படங்கள் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு.
ஆ,
இது அவரோட ஒரு நெக்ஸ்ட் ஃபேஸ்ங்கிறதுனால.
அவர் எக்ஸ் ஆ that's true. Our extraordinary films பண்ணியிருக்காரு.
ஆமா.
நம்ம எல்லாரையும் வந்து அவ்வளோ அட்ராக்ட் பண்ணியிருக்காரு. அவருடைய படங்களை நம்ம திருப்பி திருப்பி பார்க்கணும். அது எல்லாமே கோல்டு மாதிரி.
யா.
ஓகே.
ஸோ அந்த அவ்வளோ விஷயங்கள் நம்மளுக்கு கொடுத்துருக்காருல்ல.
அதுக்காக.
அண்ட் நேற்று தான் ஒரு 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 பேபி, ஒரு I think from கேரளான்னு நினைக்கிறேன், ஒருத்தர் சொல்றாரு பின்னாடிலேருந்து, விஜய் அங்கிள் வந்து நடிக்க மாட்டாரு இனிமே அப்படின்னு அப்படின்னு அழறாங்க.
<laughs> ஓ, how sweet.
அதாங்க அந்த
ஆ,
ஸோ
குழந்தை தாங்க நானு.
அதேதான்.
அதான் அதான் ஐ மீன் ஒரு குழந்தைக்கே தெரியுதுன்னா அஃப்கோர்ஸ் நம்மளுக்குலாம் இருக்கும்.
ம்.
பட் I think இந்த மாதிரி அவரோட பீக் கரியர் பீக்ல அதை விட்டுட்டு அவர் இன்னொரு ஒரு ஃபேஸுக்கு போறாருங்கிறது அது ஒரு பெரிய விஷயம்.
யா யா, அது பாசிட்டிவாக நம்ம எடுத்துப்போம் எல்லாத்தையும்.
ஸோ ஆமா.
தலைவி நேஷனல் அவார்ட்லாம் வாங்கியாச்சு. சாணி காகிதம்ல வேற ஒரு ஷேடு காட்டியாச்சு. ரக்கடா, மாசா, பக்காவா அப்பப்போ கியூட்டாவும் அங்கங்க வந்துட்டு போறீங்க. போலீஸ் கெட்டப்பு எனக்கு விவேக் சார் சொன்ன டைலாக் தான் ஞாபகம் வருது. இந்த கெட்டப்பை போட்டு தமிழ் சினிமாவில் மாறினவங்க நிலைமை அதிகம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி தலைவியை போலீஸ் கெட்டப்ல பாக்குறோம்.
<laughs>
இது எப்படி இருக்கு? இதை ரியலைஸ் பண்ணிக்கலாம் நீங்க என்னைக்காவது?
ஆமா, இது அதான் சொல்லிட்டு இருந்தேன். அந்த அந்த ஒரு யூனிஃபார்ம் போடும்போதே அந்த ஒரு கெத்து ஒன்று வரும். பட் ஃபர்ஸ்ட் வந்து ஃபோட்டோ ஷூட்லாம் பண்றதுக்கு முன்னாடி ஒரு டவுட்டாக இருந்துச்சு, இது எப்படி பண்ணுவோம் அப்படின்லாம் இருந்துச்சு. ஆனால் அந்த ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு தைரியம் ஒன்று வந்துச்சு, டைரக்டருக்கும் ஒரு நம்பிக்கை ஒன்று வந்துச்சு. நிறைய சீன்ஸ் எல்லாம் இன்க்ரீஸ் பண்ணிட்டாரு யூனிஃபார்ம்லாம் இருக்கிறதெல்லாம்.
பார்த்து மாசா வாக் வரதெல்லாம்.
ஸோ ஆமாம், ஸோ ஆக்சுவலாக அது போடும்போது நம்ம நிற்கும் போதே அந்த ஒரு ஃபீல் ஒன்று வந்துடும். ஸோ அது அது ஃபீல் ஆச்சு. அண்ட் சாரும் ரொம்ப சப்போர்ட் பண்ணார். நான் நிறைய விஷயங்கள்லாம் கேட்பேன், டவுட்டு கேட்டிருப்பேன். ஸோ அவர் அதுக்கெலாம் பொறுமையாக இருந்து பதில் சொல்லி கால் பண்ணிலாம் பேசுவார். கனி சாரும் சொன்னார், இந்த மாதிரி யூனிஃபார்ம் இருக்கு அப்படின்னா அதுக்கு ஒரு ஒரு மதிப்பு இருக்கு. அது வந்து கிடைக்கிற அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நல்லா பயன்படுத்திக்கோங்க அப்படின்னாரு. ஸோ யூனிஃபார்ம் போட்டது நான் ஆக்சுவலாக நான் அந்த என்ன என்ன அப்படி நான் பிக்சரைஸ் பண்ணதே இல்லை. நான் நான் அந்த மாதிரி ஒரு இமேஜின் பண்ணதே இல்லை.
என்னைக்குமே பண்ணது
ஆமாம். ஸோ அதுக்கு அந்த ஒரு விஷன் பாக்கிக்கு இருந்ததுக்கு பாக்கிக்கு நன்றி சொல்லணும். ஈவன் சுஜாதா மேம்க்கும் ரொம்ப thanks.
First siren ஆம்புலன்ஸ்னு டக்குன்னு பார்த்தாலே எல்லாருக்கும் பேசிக்காக ஒன்று இருக்கும். ரோட்ல போகிறப்ப ஏதோ ஒரு ஆம்புலன்ஸ் பார்த்தா எல்லா கடவுளும் கும்பிடுவோம் நம்ம. ஸோ அந்த ஒரு ப்ரேயர் எல்லாருக்குமே பேசிக்காக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு மொமெண்ட் இப்போ வரைக்கும் உங்க உங்களுக்கு இருக்கா? அதை ரீகால் பண்ண முடியுமா ஏதாவது ஒரு மொமெண்ட்?
எனக்கு நம்ம வழி விட்டுருவோம் நம்ம, அது ஆட்டோமேட்டிக்காக அன்கான்ஷியஸாக நடக்கிற ஒரு விஷயம். பட் எனக்கு மேரேஜுக்கு அப்புறம் தான் வந்து இந்த வேண்டிக்கிற விஷயம் வந்து ஆர்த்தி தான் பண்ணுவாங்க.
ஓகே.
அவங்க யாருன்னு தெரியாது, பட் உயிர் உயிர் தானே, யாராக இருந்தால் என்ன அப்படின்னு சொல்லி அவங்களுக்காக வேண்டிக்க ஆரம்பித்தாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிது பார்க்கும் போது.
ஆமாம்.
ஸோ அதுக்கு அதுலேருந்து நானும் அந்த அந்த விஷயத்தை பண்ண ஆரம்பித்தேன்.
இப்போ வரைக்கும் நீங்க ஆர்த்தி பேர் சொன்னதுக்கு அப்புறம் ஒரு பிரைட் ஆவறீங்க. அந்த ஒரு அந்த ஒரு நீங்க அந்த இன்டர்வியூ
<laughs>
ஆர்த்தி எடுத்த மாதிரி ஆகிறான்
ஆ ஏ ஏ ஆஹா கீர்த்தி பத்தி ஆ ஓ நீ என்னடா எழுதுற நான் பண்றேன்டா அப்படின்றாரு.
நம்ம கீர்த்தி பற்றி பேசுவோம், இவர மாதிரி.
தலைவி நீங்க உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு மொமெண்ட் இருந்திருக்கும்ல?
சேம். நான் I think college டைம்ல ஒருத்தர் இந்த மாதிரி பண்றதை பார்த்தேன். அந்த டைம்ல இருந்து இப்போவும் நான் எனி டைம் அந்த ஆம்புலன்ஸ் போச்சுன்னா ஒரு சின்னதாக ஒரு வேண்டுதல் அது ஒன்று இருக்கும். சில சமயம் என்ன காமெடினா நம்ம வேண்டுவோம் பார்த்தா அது ஒரு போலீஸ்காரா போகுமா இருக்கும்.
இந்த மொமெண்ட் நடந்திருக்கா?
அந்த மொமெண்ட்டும் நடந்திருக்கு.
கடவுளே அப்படின்னு போயிட்டு இருக்கு. தலைவி இப்படி ஒரு ட்விஸ்ட் கொடுத்துட்டீங்க.
அவங்களும் யாரையா காப்பாற்ற போயிருக்கலாம், நமக்கு தெரியாது.
இருக்கலாம் இருக்கலாம். So yeah
S,
prayer வேஸ்டே ஆகாது என்னைக்குமே.
யா
பட் நீங்க சின்ஸ் போலீஸ் கெட்டப்லாம் போட்டு மாஸ் மாஸ் பண்ணியிருக்கீங்க. என்னதான் இந்த மாதிரி பண்றப்போ ஒரு ஒரு ஃபேன்ஸ் ஒரு ஃபாலோயிங் இருக்கும்ல. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஆட்டோ ஓட்டுறப்போ ரஜினி சார் பாஷாக்கு அப்புறமா இன்னி வரைக்கும் ஆட்டோல அவங்களோட ஸ்டிக்கர் இருக்கும். அந்த மாதிரி ஒரு ப்ரொஃபஷனை பேஸ் பண்ணி எடுக்கிறப்போ இருக்கும்ல. ஆஃப்டர் தனி ஒருவன் போலீஸ் நண்பர்கள்லாம்
இது என் ஃபோட்டோவை போலீஸ் ஸ்டேஷன் ஒட்டி வச்சா அது வேற அர்த்தம், அதுக்கு திருடான அர்த்தம்.
சொல்லியே முடியும். அதான் அதாவது இல்ல இல்ல நீங்க பரவாயில்ல, நீங்க you continue.
சாரி, சரி கண்டினியூ. இது
இல்ல நான் கரெக்டா தானே கேட்டேன்?
நீங்க கரெக்டா தான் கேட்டீங்க.
இல்ல சார், அது
ஆனா அது டெலிவர்
அந்த இடம்
டிலே டெலிவர்
ஆனது கொஞ்சம் தப்பாயிடுச்சு.
ஆ
ஆகிறதுக்குள்ள சின்ன டிலே. ஓகே, பட் சொல்லியிருப்பாங்கல்ல சார், பார்த்து ஏதாவது போலீஸ்மென்ஸ் பார்த்து சார் ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கீங்க.
இல்லை, கண்டிப்பா எல்லா யாரு மீட் பண்ணாலுமே டிபார்ட்மெண்ட்ல இருந்து அவங்க சொல்ற ஒரு விஷயம், சார் நிறைய பேர் வந்து தப்பா காட்டியிருக்காங்க, அப்போ ஒரு சின்ன வருத்தம் இருக்கும். ஆனா தனி ஒருவன் படத்துல வந்துட்டு நீங்க வந்து அதை வந்து ஒரு டிக்னிஃபைடா பண்ணீங்க. அதாவது அவனுக்கு தூக்கமே இல்லைன்றது உண்மை. போலீஸ்க்கு வந்து தூக்கமே இருக்காது அவங்களுக்கு. ஏன்னா அது பப்ளிக் சர்வீஸ்னு வரும்போது அது எந்த நேரத்துலையும் கால் வரும், இல்லை எந்த நேரத்துல அவங்க யோசிச்சுட்டே இருப்பாங்க அவங்க கேஸ் பற்றியோ ஏதோ ஒரு விஷயத்தை பற்றியோ. ஸோ அவங்க வந்து நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு தான் பர்சனல் லைஃப் எல்லாமே சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு தான் டிபார்ட்மெண்ட்டில் இருக்காங்க. ஸோ உண்மையாகவே hats off to them definitely. அது என்னை எப்போ பார்த்தாலுமே அந்த படத்துக்காக என்னை எப்போவுமே அப்ரிஷியேட் பண்ணுவாங்க.
அது அவங்கள வந்து பாசிட்டிவாக காமிச்சிருக்கோன்ற ஒரு விஷயம். இன்னொன்று, ஆஸ் அன் ஆக்டராக வந்து நீங்கள் ஃபிட்டாக இருந்தீங்க அந்த ரோலுக்கு அப்படின்னு சொல்லும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
அப்படியே அந்த அனௌன்ஸ்மெண்ட் மட்டும் அப்படியே பாதியிலே நிக்குது. தனி ஒருவன் two when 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 we are going to witness in theatre?
நானும் அதுக்கு தான் வெயிட் பண்ணுறேன்.
பால திருப்பி விட்டீங்க.
இல்லை இல்லை, வேலைகள் நடந்துட்டு இருக்கு.
பூச்சி. நடந்துட்டு இருக்கு.
நான் கூடிய சீக்கிரம் உங்களுக்கு, ஐ மீன் இதை விட சந்தோஷமான விஷயம் என்ன இருக்க போகுது எனக்கு, நான் அப்டேட்ஸ் வர வர நான் சொல்லிட்டே இருக்கேன். வேலைகள் போயிட்டு ஸ்கிரிப்டிங் ஒர்க் போயிட்டு இருக்கு.
தலைவி, நீங்க லைக் இதுல வந்து ஒரு பெண் காவல் அதிகாரியா நடிக்கிறப்போ, இங்க இன் ரியாலிட்டி அந்த ஆக்சுவலா வந்து ஒரு உமன் போலீஸ் எல்லாருமே வந்து மோர் தென் மென், இவங்களுக்கு ஒரு ஒரு ஏதோ ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ஸ்ல ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க வந்து ரெஸ்ட் ரூம் போகணும்னாலோ அதுலேருந்து அவங்களுக்கு ஏதாவது ஒரு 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 சின்ன இஷ்யூஸ் இருக்கும், இல்லை ஏதோ ஒன்று ஒரு கம்ஃபர்டபுளோ ஏதோ ஒரு விஷயங்கள். பட் நீங்க இந்த ரோல் பண்ணும்போது லைக் ரியலைஸ் பண்ணிருக்கீங்களா how tough this job is அப்படின்றது?
வெரி ஃபர்ஸ்ட் அந்த யூனிஃபார்மை போட்டு அவங்கெல்லாம் வெயில்ல போய் நிக்கிறதே வந்து ஒரு ரொம்ப it's very difficult. So நிஜமாவே நம்மளுக்கு வந்து இப்படி ஒரு கேரக்டர் பண்ணும்போது நம்மளுக்கு அந்த வேலை மேல, அந்த யூனிஃபார்ம் மேல அது ஒரு ஒரு இது வேல்யூ, மதிப்பு பயங்கரமா இருக்கும் இல்லையா சார்? லைக் லைக் அந்த ரெஸ்பெக்ட் வந்து பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். ஸோ it it's like நம்ம அந்த இது நம்ம உணர்றோம், அந்த கேரக்டர் எப்படி இருக்கும், அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்ட்டு. ஸோ அதுக்கு அந்த யூனிஃபார்முக்கு இருக்கிற ரெஸ்பெக்டாக இருந்தாலும் சரி, அந்த வேலைக்கு இருக்கிற respect we have to give it to all of them. அவங்கெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்க. ஸோ அது ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு அந்த கேரக்டர் பண்ணும்போது நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் புரியும்.
நிறைய ஃபேஸ் ஆஃப் தமிழ் சினிமாவில் நடந்திருக்கு. உங்க படத்திலே சொல்லணும்னா நந்தினி குந்தவையோட ஃபேஸ் ஆஃப்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். கட் பண்ணி siren ல பார்த்தா இந்த பக்கம் கீர்த்தி, இந்த பக்கம் jayam ravi. ஃபேஸ் ஆஃப் என்னங்க இது? சட்டையா பூச்சி அசால்ட்டா இழுத்து வந்துட்டு இருக்காங்க. தலைவி, what is this?
What is this?
என்ன என்ன என்ன?
Director தான் கேட்கணும்.
அவங்க அவளுடைய ஆசை நிறைவேறிடுச்சு அப்படின்றது மட்டும்தான் நான் தெரியப்படுத்திக்க விரும்புறேன், வேற எதுவுமே இல்லை.
பஞ்சஸ்லாம் இருக்கா?
இது வந்து
என் ஆசை நிறைவேறிச்சுங்கிறாங்க.
என்ன ஆசை அப்படி ஏதோ பஞ்ச்
அது
சட்டை பிடிச்சி இழுத்துட்டு.
இல்லை, நிஜமா அக்ரி அக்ரிமெண்ட்ல போட்டு தான் அது பண்ணாங்க. அப்படி ஒரு சீன் வச்சாதான் நான் நடிப்பேன்னு சொல்லி தான்.
ஃபர்ஸ்ட் டேவா? அந்த கண்டிஷன்ஸ்லாம் உண்மையாவே
ஆமா ஆமா,
ஆமா
போட்டிருக்கீங்களா? ஓகே, இந்த ஃபைட்ஸ் இருக்கா?
ஆமா,
ஃபைட்ஸ் ஃபேஸ் ஆஃப்
ஃபைட்ல எங்க
இல்லை இல்லை, அப்போ நிறைய இன்னும் பப்ளிக் நிறையா வரணும் அப்படின்லாம் சொல்லி நான் இழுத்துட்டு போகிறத பார்க்கணும்.
அது ரியலாவே பார்க்கணும்.
ஜூனியர் ஆர்டிஸ்ட் மட்டும் இல்லாமல் ஜென்ரல் பப்ளிக்கும் வரணும், அதை நான் பார்க்கணும்.
What is this தலைவி? என்ன நீங்க அவர் சொல்ற, அவர் பொய் சொல்ல மாட்டாரு.
ஏங்க அவன்
See zoom that zoom that cute boy face.
நான் நான் இல்லை இல்லை நான் பொய் சொல்ல பொய் சொல்ல மாட்டேன்,
இல்ல இல்ல போய்
பொய்யே வரல,
ஆனால் காமெடி பண்ணுவேன். இது ஒரு காமெடியாக தான் நான் சொன்னேன்.
பாத்தீங்களா?
சேர்ந்துட்டாங்க அவங்க ரெண்டு பேரும். Yes, okay. But நீங்க ஒரு பக்கம் வந்து இது வந்து ஆல்ரெடி நிறைய படங்கள் நீங்க பண்ணிருக்கீங்க.
யா
ஒரு ஒரு கெட்டப்புக்கு வந்து கொஞ்சம் வெயிட் போட்ட மாதிரி இருக்கீங்க, இன்னொரு கெட்டப்புக்கு டக்குன்னு குறைக்கிறீங்க.
யா
அந்த ஃபுட்டை கண்ட்ரோலே பண்ண முடியாது என்ன பண்ணாலும். siren உக்காக என்னென்ன விஷயங்கள் சாக்ரிஃபைஸ் பண்ணீங்க in terms of diet and?
அது இருக்கு, எல்லா படத்துலையும் பண்ணுறோம் நம்ம.
ம்
ஐ மீன் ஒரு ஃபிட்னஸ் ஃப்ரீக்காக நம்ம வந்துட்டு வச்சுக்கிட்டு நம்ம இதெல்லாம் பேசவே கூடாது.
அவங்க சேஞ்சஸ். ஆமா.
பட்
அவர் சும்மா சொல்றாரு, is very disciplined. அவரும் ஒரு ஃபிட்னஸ் ஃப்ரீக் தான்.
கொஞ்சம்
இப்ப படம் இந்த இந்த கெட்டப்ல அந்த ஷூட்டை முடிச்சு ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் கழிச்சு நான் வெளியில அவரை பாக்குறேன், ஆளே கண்டுபிடிக்க முடியல, ஃபுல்லா மெலிஞ்சிட்டாரு அதுக்குள்ள.
ஆ அது ஆமா, அடுத்த படத்துக்காக இல்ல.
Full work out. Ah
ஆமா, அது நம்ம
பட் ஆனா இந்த வயசான கெட்டப்லயும் எங்க இருக்கிற ஒரே ஹீரோ நீங்க தாங்க. அது அது உண்மையிலேயே என்னதான் சால்ட் அண்ட் பெப்பர் போட்டு வந்து உட்காந்து யோகி பாபு கூட சீரியஸா பேசினாலும் யார் அந்த சின்ன பையன் சின்ன வயசுலயே நரைமுடி வந்துருச்சுன்ற மாதிரி தான்.
<laughs> ஏய், good one. ஏய், that's a good one.
அந்த மாதிரி தான் இருக்குல்ல.
ஹவு நாற்பது வரணுன்றாதீங்க திரும்ப
வேணாம், சின்ன வயசுலயே நான் சி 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 நான் அப்படிலாம் சொல்ல
ஃபார்ட்டி ஆனவர்னு அது வரைக்கும் வெயிட் பண்ண முடியாது.
இல்லை இல்லை, கதை டிமாண்ட் பண்ணுச்சு, அதுக்காக தான் பண்ணோம்.
ஓகே,
பட் நம்ம ஃபோட்டோவாக பார்க்கும்போது அப்படி தெரியும். பட் பெர்ஃபார்ம் பண்ணும்போது தான் அந்த எமோஷன்ஸ் ப்ளே ஆகும்போது தான் அந்த கேரக்டர் கரெக்டாக இருக்கா இல்லையான்னு எவாலுவேட் பண்ண முடியும். பட் நம்ம அந்த ஃபோட்டோஸோட தான் ப்ரொமோஷன்ஸ் பண்ணோம். அங்கே எங்கே இருக்கணும்னு நினச்சோம். மனசளவில் எங்கே இருந்தால் அது வெளியே தெரியவே தெரியாது. ஏஜ் என்றைக்குமே யாராலுமே கண்டுபிடிக்கவே முடியாது ஏஜை. ஸோ வர போகிறீங்க.
இதான் இனிமே I am taking motivation. You talk, you continue. I am getting live motivation.
You
Pocket கூட இல்லை, எங்கே ஸ்டோர் பண்ண மனசு மைண்ட்.
இது மைக்கு.
சரி சரி ஓகே, ஸ்டோர் பண்ணுங்க, அவ்வளோதான், வேற ஒன்றுமே இல்லை.
ஓகே.
ஜென்ரலாக ஹாப்பியாக இருக்கணும், அது வேற விஷயம். But
Well, I was just seeing the weight போட்டிருக்கிறது is very convincing as a matured person.
ம் ம் இல்லை டிஃப்ரென்ஸ் காட்ட முடியாது நம்ம.
இது நீங்க வெயிட் ஆ வெயிட் போடாம ஒருவேளை இந்த மாதிரி வெறும் சால்ட் அண்ட் பெப்பர் இருந்துச்சுன்னா I'm I'm not sure இந்த ஃபீல் வந்திருக்குமான்னு.
ஆமாம், அது கொஞ்சம் ஒரு உடம்பு வந்து ம் மூவ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கணும்.
ஸோ நல்ல ஒரு மெச்சூர்டா ஒரு அந்த ஏஜ் காட்டு.
அதுதான் என்னோட
Ah yeah yeah
Hi hi
only.
nice nice thought.
ஏய் நீ Sorry,
hi.
Oh
ஏ ஏ நல்லா இருக்கீங்களா?
ஏ மறந்தே போயிட்டோம்.
oh மறந்துட்டேன், சாரி.
ஓகே, பிடிக்கல ஏஞ்சி போடான்னு சொல்லிடலாம்.
சாரி, இல்ல நான் இல்ல நீங்க ஏஞ்சி போயிட்டீங்கன்னு நினைச்சேன், சாரி.
அப்படி இல்லை, சிச்சி, அதாவது அந்த கவிதை வரலையே, அதனால மறந்துட்டோம்.
ஆமா ஆமா
தலைவி உட்காந்து மூணு நாலு காஃபி குடிச்சு லைவ்ல உட்காந்து எழுதினதுக்கு ஏஞ்சி டைமிங் வேணா பாருங்க ஸ்பூன்ல
ஏ ரியலி இப்போ எழுதுனீங்களா? சரிங்க பாருங்க, நான் ஒன்னே சொல்ல, ஒரே விஷயத்துக்காக ஃபுல் இன்டர்வியூ எல்லாம் பாராட்ட முடியாது.
பாராட்டு. நீ வேணாம் வேணாம், நான் ஏஞ்சி போனதால ஃபீல் பண்ணீங்க. ஓகே ஃபைன்.
ஃபுல்லா கைத்தட்டல்ல இருந்து எல்லாமே பண்ணிட்டோம் நாங்க.
நான் நான் அடுத்து உங்களை தான் பிரதர், உங்களுக்காக தான் பேச வந்திருக்கேன் ஃபார் siren.
சரி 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 சரி.
ஓகே, சந்தானம் சொல்ற மாதிரி மச்சான் உனக்காக தான் ஹெல்ப் பண்ண. ஓகே, ஸோ தலைவி நீங்க இந்த மாதிரி லைனப்ஸ் இருக்கிறதுனால பயங்கர ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனா, இல்லை டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆனதுனால இந்த லைனப்ஸ் பயங்கரமா வந்துச்சா?
நான் ஆக்சுவலா எதுவுமே பிளான் பண்ணது கிடையாது. இன்னி வரைக்கும் நான் எதுவுமே பிளான் பண்ணல. எல்லாம் ஒரு ஃப்ளோல அப்படியே அடிச்சு விடுறது தான். அந்த மகாநட்டி பண்ணி முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் விதவிதமான கேரக்டர்ஸ் வர ஆரம்பிச்சது. வேற மாதிரி விஷன்ல டைரக்டர்ஸ் பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஸோ அதில் இப்போ I think சாணி காயிதம் ஃபர்ஸ்ட் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. Because Arun கேட்கும்போது எனக்கு அதே மாதிரி தான், எனக்கு இது பண்ண முடியுமா அப்படின்னு எனக்கு தெரில அப்படின்னு சொன்னேன். நான் இந்த மாதிரி பண்ணதில்லை அப்படின்னு சொன்னேன். அதனால தான் உங்ககிட்ட கேட்குறேன் அப்படின்னாரு. ஸோ இந்த மாதிரி அப்புறம் அதே மாதிரி தான் இப்போ பாக்கியம். ஸோ பா பாக்கியம் ஃபர்ஸ்ட்டு சொல்லும்போது ஒரு டவுட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா அந்த கான்ஃபிடென்ஸ், அந்த டைரக்டர்ஸ் கொடுக்குற ஒரு கான்ஃபிடென்ஸ், அந்த நம்பிக்கையே தனி. ஸோ ஸோ இந்த மாதிரி நிறைய ரைட்டர்ஸ், டைரக்டர்ஸ் அவங்களோட விஷன் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி வேற மாதிரி காட்டணும் அப்படிங்கிறது. அ- அவங்களோட அந்த விஷன் இருக்கிறதுனால தான் எங்களை மாதிரி ஆக்டர்ஸுக்கு வித்தியாச வித்தியாசமா பண்ண முடியுது. ஸோ I'm glad that இந்த மாதிரி இன்னும் நிறைய டைரக்டர்ஸ் உருவாகணும்.
ஒரு டேரக்டருமே வந்து ஒரு யூனிக்கான ஒரு விஷயத்த சொல்லி தான் இம்ப்ரெஸ் பண்றாங்க. சைன் பண்றாரு Jayam Ravi. ஸோ ஆண்டனி பாக்கியராஜ் வந்து கதை சொல்றப்போ jayam ravi சைன் பண்ண மூமெண்ட் எது? ஓகேடா siren நான் பண்றேன்டா அப்படின்னு.
ஸ்க்ரீன் பிளே அதுதான் கண்டிப்பா.
ஓகே.
ஏன்னா
அப்பா also, being a dad ஆல்சோல.
ஆ என்னுடைய கேரக்டரா நான் அது லேட்டராக தான் பார்ப்பேன் நான் எப்போவுமே.
ம் ஆ
கேரக்டரைசேஷன் பிடிச்சி நான் என்றைக்குமே அது லேட்டராக எனக்கு பிடிச்சது அந்த கேரக்டரைசேஷன்.
yeah yeah first first yeah yeah yeah
பட் முதல்ல
எதுவா இருந்தாலும் என்ன பார்த்து பேசுங்க. திடீர்னு நான் இங்க இல்லாத ஃபீலாவே இருக்கு. திடீர்னு நீங்க ரெண்டு பேரும் பேசுறத பார்த்தா.
இது
சரிப்பா
ப்ளீஸ்
இதுதாங்க நான் இதுதான் கேண்டடா இருக்கிறது. நல்லா இருக்கு இப்படி
கேண்டிட்.
என்ன
இல்ல அது பியூட்டிஃபுல்லா
பேசுறது.
இது நமக்கு
இருக்கு.
ஓ, நல்லா
நல்லா இருக்கு, அவருக்கு
இது அப்படியே
நல்லா இருக்கு.
நல்லா.
போயிடுது.
சரி, ஓகே ஓகே.
சரிப்பா நீ பாரு, இனிமே அந்த என் கண்ணு அந்த பக்கமே போகாது.
ஓகே. ஏன் அப்படி சொல்லுங்க.
ஓகே.
நீங்க திரும்பி கூட பேசலாம். அப்பப்ப இருப்பா வரேன்னாவது சொல்லிட்டு போனீங்கன்னா மனசு கொஞ்சம் கஷ்டமா ஆகாது.
ஐயோ
அதான் ஸ்கிரீன் பிளே.
ஃபீலிங் லோன்லி பாவம்.
ஆமா ஆமா இல்ல இல்ல கொஞ்சம் டிஸ்டன்ஸ் அதிகமாயிடுச்சு, வேற ஒன்றும் இல்லை.
ஆமா.
பட் பிசிக்கல் டிஸ்டன்ஸ் தான்.
இப்பதாங்க ஃபீல் பண்றாரு.
பட் நீங்க நல்ல கேள்விகள் தான் கேட்குறீங்க, அதுல
ஓகே.
ஸோ அதனால
எதுவுமே இல்லை. ஸோ நாங்கள் வந்து அந்த ஷூட்டிங் மொமெண்ட்டுக்கு போயிட்டோம்.
இப்பதான் டவுட் வருது.
நீங்க கேட்குற கேள்வினால நம்ம ஷூட்டிங்ல இதை பத்தி என்ன நினைச்சோம், அப்படி என்ன நினைச்சோம், அப்படி போயிட்டோம்.
ஆமா ஆமா அதனால ஆமா
இப்பதான் எனக்கு டவுட் வருது. கொஸ்டின்ஸ் எல்லாம் நல்லா இல்ல.
சரி சரி இல்லை screen play yeah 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 definitely.
ஓகே. பட் அந்த screen play தான். okay.
ஏன்னா இந்த படம் வந்து ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கான ஒரு டைம் லேப்ஸ் ஒன்று இருக்கு. அது அது சொல்லிடலாம், ஒன்றும் இல்லை. Fifteen years apart. So லைவ்ல ஒன்று நடக்கும், ஃப்ளாஷ்பேக்கில் ஒன்று நடக்கும். அது ரெண்டும் எப்படி இன்டர்ட்வைன் பண்ணுறதுன்றது வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான வேலை. அண்ட் நாங்களே கூட டைரக்டரை வந்து கேட்டுப்போம், நான் உங்ககிட்ட பேசக்கூடாது.
ஆ ஏய் நீ பேசலாங்க. ஏன் அப்புறம் என்னைய போட்டு திட்டுவாங்க.
நாங்களே வந்து டைரக்டரை வந்து அப்பப்போ என்ன நான் என்ன பண்ணுறேன்
ஆ. நீ பார்த்தே பேசுங்க. நான் கேட்டுக்கிறேன். I will listening.
ம்.
ம்.
இந்த சீன் இதுக்கப்புறம் வருமா, அந்த ஃப்ளாஷ்பேக் முடிஞ்சதுக்கப்புறம் இது வருமா, இல்லை இப்போ வருமா? ஸோ அதெல்லாமே ஆமாம், அது எல்லாமே ஸ்க்ரீன் பிளேயோட வேலை.
அப்படி ஒரு மேட்டர் இருக்கு.
ஆமா.
பட் எங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் இல்லையா, அப்போ தான் நாங்கள் வந்து பெர்ஃபார்ம் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். இப்போ இவங்களுக்கு ஒரு ஸ்டோரி இருக்குது, எனக்கு ஒரு ஸ்டோரி இருக்குது, அது ரெண்டுமே அப்படி மிக்ஸ் ஆகி வரும். அந்த ஒரு ஆங்கிள் ரொம்ப புதுசாக இருந்துச்சு எனக்கு. ஸோ அந்த மாதிரி இது வரைக்கும் வந்தது இல்லைன்னு எனக்கு தோணுச்சு.
ம்.
அதனால
ஆனா ஆக்சுவலா இந்த போஸ்டர் பார்க்கும்போது இந்த ஆங்கிளே எனக்கு ரொம்ப புதுசு.
என்ன ஆங்கிள்?
ஒரு ஹீரோக்கு நேரா அப்படியே அகேன்ஸ்டா ஒரு ஃபீமேல் கேரக்டர் இந்த மாதிரி இருக்கிறது.
டெஃபினெட்லி. But அது கிளைமேக்ஸ் பார்க்கும்போது தான் எதுக்கு இவ்வளோ ஸ்ட்ராங் ஒரு ஃபீமேல் கேரக்டர்
It's you don't get to see this a லாட்ல. So அது
ஆமா.
தேவைப்பட்டதுன்னு வந்து அந்த
நான் போயிட்டேன் எங்கேயோ. நான் ஆழ்வார்பேட்டெல்லாம் தாண்டி போயிட்டேன். You continue.
ஓகே தலைவி, எங்களுக்காக ஒரு விஷயம் நீங்க கேட்டு சொல்லணும். என்னதான் நாங்க இவரை ரொம்ப லவ் பண்ணாலும் ஒரு சில விஷயத்துல எங்க மாதிரி சிங்கிள் பாய்ஸை கடுப்பேத்துறாரு. ஸோ எங்களுக்காக நீங்க கொஞ்சம் நான் கேட்கறத மட்டும் கேட்டு சொல்லணும். என்னதான் இந்த மாதிரி சீரியஸான படமா இருந்தாலும் சரி, இல்ல ஜாலியான படமா இருந்தாலும் சரி, அந்த ஆழியிலே முக்குளிக்கும் அழகேன்ற மாதிரி ஒரு மொமெண்ட் வந்துடுது ஒரு படத்துல. இது டேரக்டர்ஸ் காலா இல்லை jayam ravi காலான்னு மட்டும். ஏன்னா பின்னாடி இருக்கிற போஸ்டர் எனக்கு ஹைலி திரும்பி பாருங்களேன். பரவாயில்ல, ரொம்ப நேரமா நீங்க என்ன பார்க்கல தான் ரெண்டு பேரும்.
நான் பண்ணதுதான்ப்பா, பார்க்க தேவையில்லை சொல்லு.
பின்ன அதான் எனக்கு இந்த மாதிரி ஒரு மொமெண்ட் வந்துருது. It's director call or Jayam Ravi call, அது மட்டும் எங்களுக்கு
அவரோட லவ் சைட் பத்தி சொல்றீங்களா? Romantic side.
அந்த மாதிரி கேரக்டர்ஸ்
இல்லைங்க. இந்த மாதிரி இந்த ஆழியிலே முக்குளிக்கும் அழகே சாங் மாதிரி இந்த சாங்ஸ் மாதிரி ஒண்ணு அது
க்ளோஸாக இருக்கிற சாங்ஸ் வந்து
ஓ!
ஆ ஆ
ஹீரோயின்ஸ் கூட வந்துட்டு எதுக்கு பண்ணி எங்களை டார்ச்சர் பண்ணுறீங்கன்னு கேட்குறாரு.
ஏன் டார்ச்சர் பண்ணாங்க? ஓ! உங்களுக்கு கிடைக்கலங்கிற அந்த வருத்தமா?
அதான் ஆதங்கம் தான். இது என்ன ஓப்பனா?
<laughs>
இதை விட நாங்க ஃபேன்ஸா என்ன சொல்றது?
இதை விட ஓப்பனாக கேட்க முடியாது.
இதை விட நான் ஓப்பனா தனுஷ் சொல்ற மாதிரி கேட்க கூச்சமா இருக்கு.
ம்.
அது மட்டும் கேட்டு சொல்றீங்களா கொஞ்சம்?
ஆமா. ஏன் ஏன் இப்படி பண்றீங்க? ஏன் இப்படி single Single பசங்கள ஏன் இப்படி வெறுப்பேத்துறீங்க?
Sir director call or Jayam Ravi?
நானா?
அவருக்கு வாய்ப்பு கிடைக்குது, வெறுப்பேத்துறாரு. நானே சொல்லிட்டேன் பதில். போயா.
எனக்காக பேசுவீங்கன்னு பார்த்தா okay okay
எனக்கு பதில் வந்துருச்சு. Sorry.
Okay, got it. I think
Correct தானே?
okay
I think you got it. He got it.
Yeah, yeah, yeah.
I think I got it.
Yes.
Okay, I got that.
Yes, you got it.
Okay okay fine, thank you so much. Of course கீர்த்தியோடைய பெரிய ஃபேனு. எந்த அளவுக்கு ஃபேன்னா பெண்ணே உன்னை பார்த்தா லூப்ல கேட்குற அளவுக்கு ஃபேன் நான் உங்களோட பாட்டு.
Oh, thank you.
ஸோ அந் அந்த மாதிரி இங்கே வந்தா கீர்த்தியை பார்க்க போகிறோம் எஸ் அப்படின்னு ஆட்டோலாம் பிடிச்சி வேகமாக வந்தா பக்கத்தில் ஒரு மனுஷன் இவர் மட்டுமே பார்க்க வைக்கிறாரு. How you maintaining your அழகு ப்ரோ?
<laughs> Yeah.
ப்ளீஸ் ஒரு ரெண்டு டிப்ஸ் கொடுத்தீங்கன்னா பாதி வாழ்க்கையை ஓட்டிப்பேன்.
<laughs>
I think uh, in general men age beautifully இல்ல?
அப்படியா? <laughs> ஆமா, அந்த forty to fifty maybe.
ஸோ எல்லாம் அந்த அந்த yeah, அந்த forties I think it's a nice age for them. They all look good in this age.
Thank you, thank you, thank you.
So
அதுதான் சீக்ரெட், வேற ஒன்றும் இல்லை.
ப்ரோ
நல்ல டிப் வேணும்னா சீக்கிரமா ஃபார்ட்டி இயர்ஸுக்கு வந்துருங்க.
<laughs> அதான் டிப்.
அதுக்கு தான் அதான் கேட்க வந்து அப்போ நாற்பது வயசு ஆகணுமா?
சிச்சி, நீங்க நல்லா தான் இருக்கீங்க, அதுல எதுவும் சொல்லல. இன்னும் நல்லா ஆகணும்னா நாற்பது.
நாற்பது.
ரெண்டு பேருடைய ஃபேனா have something written for you both காமிக்கலா.
Okay.
So அதோட ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
Thank you.
ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம தலைவர்கிட்டேருந்து ஆரம்பிச்சிடலாம். சப்பாசே சப்பாசேன்னு ஏறினாரு ரயில் வண்டி மேலே, அன்னிலேருந்து இவர் மேலே நாங்கள் வச்சு கண்ணு போல. ரெண்டாவது படமும் பிளாக் பஸ்டர் கொடுத்தது தமிழ் சினிமாவில் யாருமா? அம்மாக்கள் மனசுல இடம் பிடிச்சாரே எம் குமரனா. அர்ஜுன் லியோல சொன்ன டைலாக் தெரிக்க தெரிக்க, நீ வரும்போது சாங்ல ஸ்ரேயாவை பார்த்துட்டே இருந்தீங்களே வெறிக்க வெறிக்க. ரொமான்டிக் ஹீரோவா இறங்கினாரே லவ் ஸ்டோரி களத்துல, காருக்குள்ள வச்சு கிஸ் அடிச்சாரே தாம் தூம் படத்துல. பேசிக்காவே இருப்பாரு சமத்தா அப்பா பேச்ச கேட்டு, அண்ணனும் இவரும் சேர்ந்தாலே அந்த காம்போ செம ஹிட்டு. ஒவ்வொரு படத்துக்கும் எஃபோர்ட் போட்டு பண்ணுவாரு டான்ஸை, நல்ல கதையோட யாரும் வந்தாலும் விடமாட்டாரு அந்த சான்ஸை. சிரிச்சா விழுற கன்னத்து குடியில புடிச்சாரு பல கேர்ள்ஸ் ஃபேன்ஸை.
ஏய்.
எங்க தளபதியே அழகான நடிகர்னு சொன்ன பெண்களின் கண்ணனே, பேன் இந்தியா லெவல்ல ஹிட்டு கொடுத்த எங்கள் பொன்னியின் செல்வனே,
ஆஹா
ஆஹா.
படத்துக்கு படம் ஏறிச்சு உங்களுடைய கீர்த்தி. இந்த படத்துல உங்களுடைய ஹீரோயின் ஜோடி கீர்த்தி, தேவதையா உங்க வாழ்க்கையில வந்தாங்களே ஆர்த்தி.
ஏய்.
ஆஹா
ஆ.
குடும்பமா உங்க சந்தோஷம் எப்போதுமே பேரளவு. உங்களோட லைஃப் டைம் செட்டில்மெண்ட் கிஃப்ட் குறும்ப ஆரவு.
ஓஹோ, அதோட இன்டர்வியூ முடிச்சிடலாம். அவ்வளோதான்.
அதான் அதான் இதுக்கு மேல என்ன?
நல்லா இருக்குப்பா. இதுக்கு மேல ஆமாப்பா.
கேள்வி, பதில், கவிதை எல்லாமே வந்துருச்சு இல்ல?
இது
எனக்கு கொஞ்சம் இதை கேட்கும் போது நம்ம கவுண்டர் சொல்ற மாதிரி பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அவளுக்கு வெக்கம் விட்டு போகல.
ம்
கொஞ்சம் அது ஞாபகம் வந்துச்சு.
ஓகே,
பட் மற்றபடி நல்லா இருந்தது எல்லாம். Yeah
all okay இல்ல? ஓகே இல்ல Keerthy?
Super.
Okay, one fan boy moment bucket list tick tick.
yes yes tick.
So அடுத்தபடியா தலைவிக்கு வரேன்,
இதே மாதிரி எனக்கு ஒண்ணு இருக்கு.
ம் செக்.
தலைவிக்கு வரேன். எஸ், அன்பே கீர்த்தி, என் பேரு கார்த்தி.
ஆ. அடாடா.
போற போக்குல ஒரு லுக்கை விட்டு செஞ்சீங்களே ஒரு பாட்டுல, உங்களோட நான் கனவுல வந்த நாட்களை பொத்தி பொத்தி வச்சிருக்கேன் என் ஹார்ட்ல.
ஐயோ.
பாதி கண்ணை ஓபன் பண்ணி சிரிப்பீங்களே ஒரு சிரிப்பு, அதை பார்த்தாலே என் மனசுலேருந்து பறந்து போகும் ஒரு நாள் மொத்த வெறுப்பு. அம்மா ஹீரோயின்னாலுமே இவங்க இந்த இடத்துக்கு வந்துடல அவ்வளோ சுலபமா, வாழ்ந்தீங்களே ஒவ்வொரு ஃப்ரேம்லயும் நடிகர் திலகமா.
பாப்பா
மாமன்னன் படத்துல உதயண்ணாக்கு வரைஞ்சு கொடுத்தீங்களே கியூட்டான ஒரு பன்றி, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல மாசா பாலிவுட்ல கொடுத்துருக்கீங்களே என்ட்ரி.
வா.
ரிப்போர்ட்டர் ஒருத்தர் கேட்டாரே உங்க மாப்பிள்ளை யாருன்னு, தக் லைஃபா ரிப்ளை கொடுத்தீங்களே வேற வேலை இல்லையா போய் பாருன்னு. ஆஃப் ஸ்கிரீன்லயுமே இருக்கீங்களே நல்ல கேரக்டரா, யோகாக்கே வர வர ஆகுறீங்களே பிராண்ட் அம்பாசிடரா. உங்க நடிப்பை பார்த்து ரசிகர்கள் குவிய ஆரம்பிச்சாங்களே தானா, இருப்பாங்களே சமயத்துல எங்களையும் மிஞ்சிற தளபதி ஃபேனா. ஒரு பட்டாம்பூச்சியை விட்டா பாருடா எட்டாத தூரத்துல, வந்தீங்களே தமிழ் சினிமாவுக்கு சரியான நேரத்துல.
வா. வா.
உங்க எல்லா படமும் ஒரு ரசிகனா பாப்பேனே நான் தியேட்டர்ல ஒரு ஓரத்துல.
அப்பா பாப்பா பாப்பா பாப்பா. இது யாரு யாரை பத்தி பேசணும்னே புரிய மாட்டேங்குது.
வா. புரியல.
இது என்னங்க உங்க
அதுதான் நாங்க உங்களை பாராட்டுறதுக்கு ஒரு இன்டர்வியூ வச்ச மாதிரியே இருக்குது.
ஆமா ஆமா, இது உங்களை பாராட்டுற இன்டர்வியூ.
ஆ
ஏங்க மூச்சு விடாம முத்துமணி ரத்தினங்களும்னு எழுதிட்டு வந்திருக்கேன் என்ன?
அதுக்கு பாராட்டுக்கள் பாராட்டுக்கள் பாராட்டு.
ஆ
அதுதாங்க நல்லா இருக்கு. அதான் இது உங்களை பத்தின இன்டர்வியூ மாதிரி ஆயிடுச்சு. It's nice.
Okay okay thanks.
ரொம்ப நல்லா இருக்கு.
நைஸ்னா நைஸ்.
இல்ல ஆனா இது நிஜமாவே அனுப்பிச்சு விடுங்க, நான் ஃப்ரேம் பண்ணி வச்சுக்கிறேன்.
யா
நானு கார்த்தி கீர்த்திக்காக கார்த்தி அப்படின்ட்டு நான் போட்டு வச்சுக்கிறேன்.
சர்க்கஸ்டிக் இல்லைல்ல? எஸ், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி four இனிதே ஆரம்பமானது.
இது வாங்கிடுங்கப்பா, யாராவது எனக்கு வாங்கி கொடுத்துருங்க.
Thank you so மச்ங்க. Means a lot. Happy hearing it from you.
But very sweet of you, இவ்வளோ எஃபர்ட் போட்டு எங்க ரெண்டு பேருக்காக எழுதிருக்கீங்களா. So sweet, so sweet.
தேங்க்யூங்க. எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப மெச்சூர்டான ஆன்சர்ஸ் கொடுத்தீங்க. அது பயங்கரமான ஒரு அன்எக்ஸ்பெக்டட் மேட்டராக இருந்துச்சு.
Thank
So happy meeting you both seriously. எனக்கு இன்னைக்கு நைட் நல்லா தூக்கம் வரும். ஃபேன் பாய் மூமெண்ட் பக்கெட் லிஸ்ட்லாம் டிக் ஆயிடுச்சு. சைரனுக்கு ரொம்ப பெரிய வாழ்த்துக்கள் from team S S music and
ஆ புரிஞ்சுது.
Thank you, thank you Bhuvan,
Karthi.
Karthi.
thank you.
அதான் இப்ப- இப்ப என்ன ஓகேங்க, உன் காலடி நாய் செல்வி.
ஐயோ!
Thank you, thank you, thank you so much.
தேங்க்யூங்க.
Thank you.
Thank you, thank you.